வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் நிகழ்ச்சியுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற தெற்கொன்றிய செயலாளர் அருமை தம்பி டி வி ஆனந்தகுமார் அவர்களே, அருமை நண்பர் கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் பரிமளம் அவர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அறிவழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை நண்பர் அவைத்தலைவர் பகலவன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை நண்பர் மூர்த்தி அவர்களே, மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி குழு மாவட்ட பெருந்தலைவருமான சகோதரியார் உமா மகேஸ்வரி அவர்களே, தன்னுடைய கொள்கை முழக்கங்களை பரப்பி வருகின்ற எனது மரியாதைக்குரிய அண்ணன் சபாபதி மோகன் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான கோவிந்தராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய தமிழ் சாதிக் அவர்களே, விக்னேஷ் உதயன் அவர்களே, முரளிதரன் அவர்களே, கொண்டு கொண்ட நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் காலத்தின் கட்டாயத்தை அறிந்தவன் இங்கிருந்து நான் சென்னையிலிருந்து திருத்தணி போய் திருத்தணியில் ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு கொட்டு மலை, அந்த மலையிலேயே அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறேன். நாகலாபுரம் நாகலாபுரம் வந்து அங்கிருந்து ஊத்துக்கோட்டை வழியா இங்கே வந்திருக்கிறேன். ஆக கொஞ்சம் கால தாமதம் வந்திருக்கு. தலைமை கழக பேச்சாளர் பேசியதற்கு அப்புறம் நான் பேசுவது அது முறையற்ற செயல். இருந்தாலும் என்னை பேச விட்டார் மாவட்ட செயலாளர், அதுக்காண்டி பேச வேண்டிய காலகட்டம். இருந்தாலும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அருமை தம்பி நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் ஆனந்த குமாரர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். புலிக்கு பிறந்தது என்னைக்கும் பூனையாக ஒரு ஆண்டு காலம் இந்த மாவட்டத்தில் மிசால விருதுகள் குறிப்பிட்டு கைவிட்டு எண்ணக்கூடிய டிஆர்ஆர் போன்றவர்கள் இவரை போன்றவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு வரிசையில் இன்றைய அருமை தம்பி ஆனந்த் குமார் அவர்கள் எப்படி ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கும்மிடிப்பூண்டி வேணு அவர்கள் இந்த பகுதி இந்த தொகுதியை மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்றதே தெரியல, அந்த அளவுக்கு வச்சிருந்தார் அண்ணா கும்மிடிப்பூண்டி வேணு. மற்ற மாவட்ட கழக செயலாளர் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவுக்கு பொறாமைப்படுகின்ற அளவிற்கு இந்த மாவட்டத்தை வச்சிருந்தார். இன்னும் சொல்ல வேண்டாம், இன்னைக்கு நம்ம அண்ணா சாலையில போறோம், அண்ணா சாலையில விண்ணை முட்டுக்கிட்டே இருக்கின்ற அண்ணா அறிவாலயம், அந்த அண்ணா அறிவாலயத்தில் இருக்கின்ற அண்ணாவுடைய திருவுருவச் சிலையை அமைத்தவரே அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேணு தான். எங்களுக்கு அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேணும்னால ஒரு அதிர்வலை ஏற்படும். அந்த காலத்துல மதுராந்தகத்தை ஆறுமுகம் பேரு சொன்னா எப்படி ஒரு அதிர்வலையோ, அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேணு அண்ணன் பேரு சொல்ல எப்படி ஒரு அதிர்வலையுமோ, அதே போலதான் இன்றைய தினம் அவருடைய பெற்றெடுத்த மகன் எட்டடி பாய்ந்தா நீ பதினாறு அடி பாய்ந்த ஆனந்தகுமார் அவர் விட்டு சென்ற பணியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்றான். அவருக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அளவுக்கு இன்றைய தினம் அருமை தம்பி எப்படி இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு வரும்போது ஒரு ஒரு பொதுக்கூட்டம்னா எப்படி ஒரு அதிர்வலையை உண்டு போகுமோ அது போல ஒரு அறுவை ஏற்பாடு செய்த அருமை தம்பி ஆனந்தகுமார் அவர்கள் இயக்கத்தில் பல பொறுப்புகளை, இயக்கத்தினுடைய கட்சி பொறுப்புகளையும் ஆட்சி பொறுப்புகளையும் வகிக்க வேண்டும் வகிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு அவர் நிச்சயம் வருவார், விளையும் பயிர் முளையிலேயே தெரியும், வருவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு தலைவருடைய பிறந்தநாள் விழா மற்ற ஒன்றிய கழக நகர கழக செயலெல்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு பொறாமைப்படுகின்ற அளவிற்கு, அதே போன்று மற்ற மாவட்ட கழக செயலெல்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற பொறாமைப்படுகின்ற அளவிற்கு இன்றைய தினம் அருமை நண்பர் ரமேஷ் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா மாவட்டம் முழுக்க முழுக்க அனைத்து கூட்டங்களையும், தலைவருடைய பிறந்தநாள் கூட்டத்தையும் சின்னருடைய பிறந்தநாள் கூட்டத்தையும் இளைஞனுடைய கூட்டத்தையும் வடிவமைத்து செய்த உங்களுக்கெல்லாம் எனக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுக்கின்றேன். நீண்ட நெடுநேரம் பேச வேண்டும் தான் நினைச்சேன், காலத்தின் கட்டாயம் இங்கே பேச முடியாத சூழ்நிலை. ஏன்னா உங்களுடைய பார்வையெல்லாம் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இன்றைய தினம் பேச வேண்டிய காலகட்டத்தில் ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்று சொன்னான் வள்ளுவன். அது போல முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னான் வள்ளுவன். அப்படிப்பட்ட குரலுக்கேற்ப இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் நிலையான ஆட்சி, சீர்மையான ஆட்சி, வல்லமை மிக்க ஆட்சி, வலிமை மிக்க ஆட்சி இன்றைய தினம் உருவாக்கி தந்து இன்றைய தினம் சிறப்பான முறையில் நம் தமிழகத்தை இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநில முதல்வர்கள் பார்த்து பெருமைப்படுகின்றவர்களுக்கு பொறாமைப்படுகின்றவர்களுக்கு வடிவமைத்து திட்டங்களை எல்லாம் தீட்டி இன்றைய தினம் நாட்டு மக்களுடைய நலனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற உன்னத தலைவர் தளபதி அவர்கள் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம திருவள்ளூர் மாவட்டம் அவர் காலாளுகின்ற பணியை தலையால் செய்யக்கூடியவர். நாம் பத்து தொகுதி திருவள்ளூர் மாவட்டம் பத்துலையும் பத்து வெற்றி பெற்ற ஒரே மாவட்டம் எதுனா தமிழகத்தில் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம். அதே போல பார்த்தீங்கன்னா மூணே மூணு நாடாளுமன்ற தேர்தலில் முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு விஆர்சி பொறுப்பு விஆர்சி கொடுத்துட்டு வந்த அவருடைய வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு வந்த ஒரு காங்கிரஸ் இயக்கத்தை சேர்ந்த ஒரு பண்பாளர், நல்லவர் தான், மரியாதை. ஆனா அவர் பழகினதுக்கு அப்புறம் தான் அவருடைய பண்பும் நண்பும் தெரியுது. ஆனா அப்படியாப்பட்டவர் அறிமுகப்படுத்தி அவரை வேட்பாளர் நிற்க வச்சு அகில இந்திய தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா முதலிடம் அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகளை பெற்று தருவதற்கு இங்க நம்ம பத்து கற்றுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவில் ரெண்டாவது இடம், அந்த அளவிற்கு நம்முடைய வேட்பாளருக்கு நம்ம வெற்றி பெற வச்சிருக்கோம். அதே போன்று இங்கே வெற்றி பெற்ற உமா மகேஸ்வரி போட்டியின்றி தேர்வு, சட்ட ஆவடி மாநகராட்சி போட்டியின்றி இருக்கின்ற நகரமன்ற தலைவர்கள் தான் போட்டியின்றி தேர்வு. அந்த அளவுக்கு வாக்களித்த திருவள்ளூர் மக்களுக்கு என்றும் நாங்கள் கடமைப்பட்டவர்கள். அதன் அடிப்படையில் தான் மாண்பு தமிழக முதல்வர் இந்த இடத்துல பிரச்சாரத்துக்கு வந்து பிரச்சாரத்தில் பேசும்போது சொன்னார். நான் சொன் என்னென்ன சொன்னாரோ அந்த சொன்னதையும் சொல்லாதையும் செய்தார். சொன்னதில் என்ன செய்தார்? குடும்ப தலைவர்களுக்கு தலைவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன்னு சொன்னார். அதுக்கு பேர் வந்து உரிமை தொகைன்னு பேர் வச்சார். அந்த உரிமை தொகையை ரெண்டு ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் பேர் அன்னைக்கு இருக்கக்கூடிய என்னோட சேர்த்து நம்ம எல்லாம் கார்டு வச்சிருக்கோம், உறுப்பினர் குடும்ப அட்டை கார்டு. ரெண்டு ரெண்டு கோடியே பதினாறு லட்சம், அந்த ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் பேர்ல ரெண்டு ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் பண்ணாங்க, விண்ணப்பம் பண்ணாங்க. அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் பேர்ல ஒரு கோடியே பதினாறாயிரம் பேருக்கு வழங்கியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர். விடுபட்ட செய்தால் அடுத்த மாதமே உங்களுக்கு அந்த உரிமை தொகை கிடைக்கும் என்பதையும் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதே போல சொன்னாது என்ன செய்தார் அப்படின்னாக்கா, நம்ம பஸ்ஸுக்கு வந்து இலவசமா பஸ்ஸில் யாருக்கு சொல்லவே இல்லை, தேர்தல் அறிக்கையில சொல்லலை. இருந்தாலும் அதற்கு ஒரு பெயர் இலவசம் வச்சா அது ஒரு ஒரு இம்பீரியாலிட்டி காம்ப்ளெக்ஸா இருக்கின்றது, அதுக்கு பேரையே மாற்றி வச்சார். அதுக்கு பேர விடியல் பயணம். அந்த விடியல் பயணத்தின் மூலம் இதுவரைக்கும் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி வரை பயணிச்சிருக்கிறீங்க. அந்த பயணிச்ச வரவு மட்டும் பார்த்தீங்கன்னா அரசுக்கு வந்திருந்தாக்கா ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. ஆனா அந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோடியை அவர் சுமையா நினைக்கல, அது ஒரு சுகமா நினைக்கிறார். ஒவ்வொரு பெண்களும் இங்க உட்கார்ந்திருக்க ஒரு பெண்களும் பார்த்தீங்கன்னா மாதம் ஒண்ணுக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபா உங்களுக்கு மிச்சம். ஒரு நாள் ஒன்றுக்கு அரசுக்கு ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் இழப்பு. ஆனால் அந்த இழப்பை பற்றி மாண்பு தமிழக முதல்வர் இழப்பா கருதல, அது மிகப்பெரிய சுகமா நினைக்கிறார். எப்படி நம்ம பிள்ளையை கொஞ்சும் போது நமக்கு ஒரு ஆனந்தமா இருக்கும், அதே பேர பிள்ளையை கொஞ்சும் போது பரமானந்தமா இருக்கும். அப்படிதான் நம்ம பெண்கள்லாம் பயணிக்கின்ற போது மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் அவர் கார்ல போனாலும் அந்த பெண்கள் பயணிக்கின்ற காட்சியை பார்த்து ஆனந்தப்படுகின்றார். என்னுடைய உறவுகள், என் அக்கா தங்கச்சி, என் சகோதரிகளாம் இன்றைய தினம் விடியல் பயணத்தில் பயணம் செய்கிறார்கள் சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றார். அதே போல பார்த்தீங்கன்னா கர்மவீரர் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆனால் மாண்புமிகு நம்ம தமிழக முதல்வர் கலைஞர் இருக்கும்போது என்ன பண்ண முட்டையோட சேர்ந்த உணவு கொடுத்தார். ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது ஆரம்ப பள்ளி ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு பதினெட்டு லட்சம் பேர் தமிழகம் முழுவதும் அந்த பதினெட்டு லட்சம் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இந்தியாவில் எந்த மாநில முதல்வர் செய்யாத அற்புத திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்றைய தினம் வெற்றி கண்டவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். இன்னைக்கு நம்ம பதினெட்டு லட்சம் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா காலையில சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஐந்து நாட்களும் காலை உணவு திட்டத்தை அறிந்துவிட்டு இன்றைய தினம் பள்ளி கல்வியை கற்கின்றார்கள். அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இங்க சுகர் பேஷண்ட் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இங்க ஏறக்குறைய நூறுக்கு அறுபது எழுபது பேர் இருக்கும் சுகர் இல்லாம இல்லை. அந்த அறுபது எழுபது பேர் சுகர் மாத்திரை வாங்க போனாக்கா அவங்களுக்கு எழுபது ரூபா ஆகும். மெடிக்கல் ஸ்டோர்ல போய் வாங்கினா எழுபது ரூபா ஆகும். மோடி ஒரு கடை அறிமுகப்படுத்தினார். அவர் பிரதமர் மோடி மருத்துவம் மருத்துவம் மருத்துவம்னு சொல்லி அதுல எவ்வளோனாக்கா அந்த மதிய சுகருக்கு மாத்திரை வாங்கினாக்கா முப்பத்தி எட்டு ரூபா. ஆனா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழகம் முழுவதும் ஆயிரம் கடையை திறந்திருக்கார், இன்னும் துறக்க இருக்கின்றார். அதுல எவ்வளவு தெரியுமா? கடையில வாங்கக்கூடிய தனியார் கடையில வாங்கக்கூடிய எழுபது ரூபாய மோடி அவர்கள் காட்டுகின்ற கடையில வாங்கக்கூடிய முப்பத்தி எட்டு ரூபாய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி பதினோரு ரூபாய்க்கு அறிமுகப்படுத்திய ஒரே முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். பதினோரு ரூபாய்க்கு அதை வாங்கிட்டு வந்துடலாம். ஆக அந்த அளவுக்கு இந்த தினம் நம்முடைய தமிழ்நாடு இன்னும் கேட்டால் மத்திய அரசு பல கோணத்தில் பல விதத்தில் நம்ம வந்து புறந்தள்ளப்பட்டாலும் இனத்தாலும் மொழியாலும் இன்றைய தினம் புறந்தள்ளப்பட்டாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் சொந்த காலில் நின்று அண்ணன் தளபதி அவர்கள் தமிழகத்தை வளம் கொழிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதை தான் இன்னைக்கு சொல்லும் போது அண்ணன் கூட இங்கே பேசும்போது மொழி உணர்வை பத்தி பேசினாங்க. அதான் பேசணும், ஒரு மணி நேரம் பேசலாம், நேரம் இல்லை. இருந்தாலும் அமிர்தா சென் சொல்ல சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார வல்லுநர், அந்த பொருளாதாரம் நம்ம நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, பெங்காலி. அவர் சாந்தி நிகேதன் என்ற இடத்துல பிறந்தவர். அவர் மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர். அவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிச்சாரு, ஏல் பல்கலைக்கழகத்தில் படிச்சாரு, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக ப்ரொஃபஸரா இருந்தாரு, ஏல் பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸரா இருந்தாரு. இன்னும் சொல்லுவோம், நோபல் பரிசு வாங்கக்கூடிய வாங்கினவர். அதே மாதிரி பாரத ரத்னா பட்டத்தை வாங்கினவர். ஒரு நாட்டுடைய அட்மாஸ்பியரை, எந்த நா- உலகத்தில் இருக்கிற எந்த நாடாக இருந்தாலும் பல நாட்டுடைய அட்மாஸ்பியரை கொடுத்தா அந்த நாட்டில் விளைகின்ற விளைபயிர், அது பயிராக இருந்தாலும் சரி, அது உற்பத்தி ஆகக்கூடிய கனிம வளங்களாலும் சரி, எப்படியாப்பட்ட அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்த நாட்டுடைய தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப அங்க என்ன உற்பத்தி ஆகிறதோ அதை கொடுத்தா அவர் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு திசை திக்கு பதினாறு அறிந்து புரிந்து தெரிந்து பொருளாதாரத்தை தீட்டி கொடுப்பார். நான் இந்த நான் சொல்றது நீ செய்யினாக்கா உன்னுடைய நாடு பொருளாதாரத்துல ஒரு வருஷத்துல இந்த மாதிரி இருக்கும், அஞ்சு வருஷத்துல எப்படி இருக்கும், பத்து வருஷத்துல எப்படி இருக்கும் உயரும் என்று சொல்லக்கூடிய அமிர்தாசன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர். அந்த பொருளாதார பல நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பொருளாதார வடிவமைப்பை தீட்டி கொடுத்தவர் அவர். அவர் என்ன சொல்றாரு, இந்தியான்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுல இப்ப ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா பல மாநிலங்கள் இருக்கு. அந்த மாநிலங்கள்ல தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த தமிழ்நாடுடைய பொருளாதாரத்தில் ஆய்வு செய்யும் போது எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்ன என்றால், அந்த தமிழ்நாடு மட்டும் தனித்தமிழ் நாடாக இருந்திருக்குமேயானால் உலக வல்லரசுகள்ல பதினெட்டாவது நாடா இருக்குன்னு சொல்றான். யார் என்றாலும் அவர் நம்மால் கிடையாது, தமிழே கிடையாது. அவர் சொல்லக்கூடியது யாருன்னு சொல்றாருன்னா பெங்காலை சேர்ந்த சேர்ந்த அமிர்தாசன் சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார வல்லுநர். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற தமிழ்நாடு கூட்டாட்சி தத்துவத்தின் தத்துவத்தின் காலம் இன்னைக்கு நம்ம இவங்களோடு இணைந்து பிணைந்து இருக்கின்றோம். அதான் பேரறிஞர் அண்ணா அந்த காலத்திலே என்ன சொன்னார்னா, தனிநாடு கொள்கையை சபையில வச்சார். அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும்போது அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்ல போய் பேசுற பேச்சு, அவர் கன்னி பேச்சு பேச தனித்தமிழ்நாடை வச்சார். அப்படி தனித்தமிழ்நாடை வைக்கும்போது அந்த நேரம் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு கடுமையான முறையில் நான் அண்ணாவை வந்து கண்டிச்சார், பேசினார். தனித்தமிழ் ஒன்றுபட்ட இந்தியா, இதை பிரிச்சு பேசுறீங்க, தனித்தமிழ் வாடுன்னு கேட்டு. அந்த நேரத்தில் அண்ணா அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை என்னென்ன நம்முடைய பொருளாதாரம் இருக்கு, நம்முடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு இருந்தாலும் இந்தியாவில் நம்முடைய பொ- முதல்ல நம்ம வரி செலுத்தினாலும் நமக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பின்தள்ளப்பட்டிருக்கோம், மொழியாலும் இனத்தாலும். அதே மாதிரி நமக்கு பகிர்மானம், நமக்கு வருகின்ற வருமானம் கொடுக்கின்ற வரியை, அந்த வரியினுடைய பகிர்மானத்தில் நமக்கு சரியான முறை வரல என்பதற்காக அண்ணா அவர்கள் குறிப்பிட்டு காட்டி அங்க தனிநாடு கொள்கையை வச்சாங்க. ஆனா அந்த நேரத்தில் பண்டித ஜவஹர்லால் அவர்கள் கண்டிச்சார், வாகம பேசினார். ஆனால் அதை என்ன பண்ணார், வாஜ்பாய் அவர்கள் அன்றைய தினம் உறுப்பினராக இருந்தார், ஜனசக்தி கட்சியில் உறுப்பினராக இருந்தார். அவர் பேசும்போது என்ன பேசுறார் தெரியுமா? நான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அண்ணன், அவர் அண்ணன் சொன்னார், அண்ணாதுரை அவர்கள் பேசின பேச்சில் உடன்பாடு இல்லை, தனித்தமிழ்நாடு கேட்கிற உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அவர் அந்த தனிநாடு த- கேட்பதில் தள்ளப்பட்ட சக்தி எது அப்படின்னு கேட்டுட்டு அவர் சொன்னார், நம்ம இந்தியாவிலே வந்து அதிகமாக வரி செலுத்துகின்ற நாடு ஒன்று எதிரான மாநிலம் எதுனா ஒன்று மகாராஷ்டிரா, அடுத்து தமிழ்நாடு. ஆனா இப்படிப்பட்ட நாடுகளுக்கு, இந்த இப்படிப்பட்ட மாநிலங்களுக்கு அவர்களிடம் பெறப்படுகின்ற வரியை முறையான முறையில் அவர்கள் சேர்க்காத காரணத்தாலும், அதே நேரத்தில் மொழியால் அவர்களிடம் வஞ்சிக்கப்படுகின்றதாலும், பலதரப்பட்ட பொருளாதார சூழ்நிலையில் அவர்கள் நசுக்கப்படுகின்ற காரணத்தாலும் தனிநாடு கொள்கையை முன்னால் வைக்கணும்னு சொன்னார். யாரு? வாஜ்பாய் சொன்னார். ஆக அந்த அளவுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த நேரத்தில் தனிநாடு கொள்கை நமக்கு சீனாவுக்கு போரிட்டு தனிநாடு கொள்கை கைவிட்டு மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சி என்று சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் தினம் அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சி தத்துவத்தில் இருக்கும். ஆனால் இன்றைய தினம் மோடி அரசு இன்றைய தினம் நம்மை தமிழால் மொழியாலும் இனத்தாலும் இன்றைய தினம் நசுக்கிக் கொண்டிருக்கின்றார். நாளொரு மேனியும் பொழுது ஒன்றுமாக இதே நிலைமை ஏற்படுமேனால் மிக விரைவில் எந்த அண்ணா அவர்கள் அன்னை பாராளுமன்றத்தில் முறையிட்டார்களோ அது மீண்டும் துளிர்ந்தலும் துளிர்ந்தலும் என்று கூறி நேரம் கடந்த காரணத்தால் நீண்ட நேரம் பேசாமல் என்னுடைய பேச்சை சுருக்க முடித்துக் கொண்டு அருமை தம்பி ஆனந்தகுமார் அவர்கள் மேலும் மேலும் இது போன்ற நிகழ்ச்சி செய்து அண்ணன் எப்படி கும்மிடிப்பூண்டி வேணு அவர்கள் இந்த மாவட்டத்தில் அடுத்த மாவட்ட செயலர்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவுக்கு கண்டிருந்தாரோ அதே போன்று வருகின்ற காலத்தில் தம் தகுதியின் தரத்தையும் உழைப்பின் மூலம் உயர்ந்து இயக்க பொறுப்பிலும் கட்சி பொறுப்பிலும் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன்.